அது மட்டும் எடுங்க பையா, அதை மட்டும் கொண்டு போக முடியாது.
இல்ல எடுக்க எடுக்க.
நீ வரண்டாமே.
இன்னும் கட்டலே பஞ்சாயத்துல இன்னும் கட்டல போட்டு டபுள் கட்டலே இன்னும் கட்டல் போட்டா எனக்கு ஹைட்டா வரும், கரெக்டா வரும். இந்த அந்த வா வா
நின்று வேற பாத்து.
ஆ போட்டு போட்டு
டாக்குமெண்ட்
மெதுவா போங்க, தண்ணி தான் எடுத்துட்டு தண்ணி கொண்டு வர தண்ணி
அதுல பையா இருக்கும், அதுல பையா இருக்கும்.
ஏய் ஒரு ஆள் கை
நீ வா இங்கிட்டு சுத்தி சுத்தி.
இப்ப வச்சிரு வச்சிரு, அவசரப்படாத.
இப்பதானே ஒரு ஐவுல எல்லாம் சவுண்டே கிளம்பிச்சு உசு உசுன்னு.
வச்சிரு வச்சிரு. வலையெல்லாம் மாத்தணும்ல.
டேய் நாளை நாளைக்கு இறக்கிடணும். தண்டை தண்ணியை போட்டு இறக்கிடணும். அப்படி கிடந்து நாசம் ஆகும். நாளைக்கு நாளைக்கு இறக்கிடணும்.
நாளைக்கு கண்டிப்பா இறக்கி ஆகணும்.
ஆமா போ போ.
கொஞ்சம் நில்லு, கொஞ்சம்
நான் தூக்குவா?
ஒரு ஆள் முன்ன போகல, சும்மா ஒரு ஆள் ஒரு ஆள் முன்ன போங்க. கை பிடிச்சி
பம்பை
நின்னு பாட்டு வாருங்க.
பின்னாடி பஞ்சு கொண்டு வரணும் இல்ல.
வந்துட்டேன். Reached second destination.
அண்ணனுக்கு தண்ணி கொடு. மேல வா, எல்லாரும் தண்ணி வந்து ஒரு மணிக்கு ரெண்டா தீர்ந்த உடனே அவன் போய் குறைச்சிடுவான்.
அந்த மாதிரி தான். ஒண்ணு இல்லை, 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 ஒரு ஆறு மாசம் போயிட்டு ஆறு மாசம் போயிட்டு ரொம்ப அடிக்கிறானே.
கத்தாதல.
போ, முன்ன, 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 முன்ன. போ. கூட வந்து, போ, போ. ஆ, போ. ஏய், தும்புற போடு, தும்புற போடு.
ராஜனே ஃப்ரெண்ட்ல போய் வீடியோ எடு, ஃப்ரெண்ட போ, ஃப்ரெண்ட்ல ஏறி சாடி போ.
ஏய், தும்புற போடு.
கேன் இருக்கு.
கேனை கொண்டு போ ஐயா.
தும்புற விட்டு வாங்க, பேசாம வராதீங்க.
கையில எல்லாம் இருக்கு, பொருள்லாம் இருக்கு.
அப்ப இதுதான் குனிஞ்சு போன கைப்பா.
ஆ.
ஏதோ
ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
அப்படி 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 இழுத்து இழுத்து இந்த ஓட்டு.
வெற்றி வேலடா. வீடியோல வீடியோல எது கேட்கும் இல்லைன்னு சவுண்ட் மட்டும் கேட்கும். சவுண்ட் கேட்கும்.
பாதை பாதையில பாதை பார்த்து போலே, பாதை பார்த்து போலே.
மக்கள் பாதையை பார்த்து அங்க போகாத, அங்கேயே நம்ம எங்க போனேன் இப்படி போ.
ஆனா இந்த இங்கே நல்லா தானே இருக்கு.
போலாமா போலாமா போலாமா.
இதுல
அங்க நல்லா இருக்குல்ல, கீழே இறங்கணும் ப்ரோ. ஐயா நின்னுங்கோ.
ஆ வந்து வாங்க. ஆ போட்டு போட்டு ஒன்றும் இல்லை போட்டு. முதல்ல முள்ளு
நல்லா பிடிக்காம
எப்படி வரணும்?
எடுக்கல.
அடி அந்த சைடு தான் பாக்குறது.
கொஞ்சம் பள்ளம்.
இந்தா எடு.
துணியை மட்டும்
போய் வேங்கல சீங்க நின்று வேடிக்கை பார்க்க போ. அங்கே போய் வேங்க முள்ளு போச்சு. தானே தானே
லைட்டா பாக்கெட்ல
பஞ்சாயத்து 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 இறங்கி பஞ்சாயத்து இறங்கியோ பஞ்சாயத்து இறங்கியோ இறங்கி இறங்கி இறங்கி. பையன் மட்டும் அப்படி மட்டும் அப்படி மட்டும். விஜய் பையா விஜய் பையா விஜய் பையா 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 பையா.
எங்கேயா போடா.
ஐப்பா ஆ
ஐப்பா இந்த என்ன அப்படியே கிடக்கு.
யாரோ கேனா கேனா
பிடிச்சி மகா அவனை பிடிச்சி வைங்க.
என்ன தரேன்?
இருக்கு இருக்கு.
நமக்கா
இப்போ கொஞ்சம்
மணி எத்தனை?
வேற ஒன்றும் இல்லை.
படகு தள்ளி இல்ல படகுள்ள குளிச்சு போடும்.
தள்ளி போடுங்கக்கா. அங்க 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 போயிரு.
தண்ணீர் இருக்கு.
வாங்க வாங்க மேடம், வாங்க வாங்க.
இன்னொன்று தான் அக்கா, ஒன்று ஒன்று இன்னொரு கிலோ ஒன்று ஒன்று ஒன்று.
என்ன
மேல முள்ளு கிடக்குறாள்.
கழட்டி போடுங்க ஜி. ஒரு
கீழே சும்மா இல்ல. எல்லாம் தீ பிடிச்சி பாட்டி விட்டா நிக்க பிடிச்சி செஞ்சான். வர கேட்கணும் ஒரு தண்ணீர் தெரியாது கூட
ஏய் அடைச்சான்னு கேட்க.
உள்ள தீ போட்டுட்டு அவங்க கவர்ல கட்டி எங்க வரமாமா.
சொல்லுங்க. வீடியோ
அதுலயே முள்ளு காட்டுது. அப்படியே இறங்கி வந்தா ஈஸியா இருக்கும்.
இங்க இரு. ஐபோன்ல இந்த வருஷம் போடவே நல்லா போட்டோ
என்ன என்ன
இந்த பத்தி லேசா காட்டியோ ரமண மாதிரி இஷ்டம் கொடு.
தண்ணி ஆரம்பிச்சிட்டியா?
போட்டோ எடுறான், வீடியோ எடுறான்.
இல்ல அனுப்பிட்டா பாம்பே ராஜா.
ஹரி ஹரி ஹரிங்க
இப்ப போதே இப்ப பாம்பு தட்டும் புரியலையா? உள்ள போவேனே.
ஹரிங்க
ஐயோ மேல அப்படியே போடா. இப்ப இப்படி உள்ள போனி தூக்கிட்டு உள்ள வைக்கணும்.
நீ தள்ளிடும்.
போனி தூக்கிட்டு உள்ள இறக்கணும். போனி தூக்கிட்டு உள்ள இறக்கணும். இப்ப இப்ப போனி தான் தூக்கணும், உள்ள இறக்கணும்.
காலு
ஏ பாத்து ஐயா ஏன் கல்லு
ஏன் ஏன்
கல்லு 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 விழல விழ.
விட்டுட்டு விட்டுறா விட்டுட்டு.
அப்படி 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 தூக்கலாம். அப்படியே அப்படியே அப்படி கல்ல கல்ல அப்படி சைடு அடிச்சு நான் அப்படி உள்ள தரேன். ஒரு கல்ல வேணா கீழே போட்டு விடுவாமா?
ஆமா ஆமா, ஒரு சின்ன கல்ல சைடு ஏதாவது
அந்த நீ கால் போட்டு தள்ளி அதான் கால் போட்டு கால் போட்டு
இது இது அருமா இருக்குல்ல?
ஏதோ ஒரு சைடு
வேண்டாம், நான் உள்ள போடுறதுல எனக்கு மேல வச்சிடலாம். அப்படி இன்னொரு கல் போடு, இன்னொரு கல் போடு.
வேணாம் வேணாம். இல்லை ரொம்ப போட்டு எடுத்து பெரிய கல்ல வச்சு இப்படி
இப்படி இருக்கான், இப்படி இருக்கான். இல்ல எப்படி இது உள்ள போகணும்? இது உள்ள போகணும்.
இறங்கி திரும்ப வச்சுக்கலாம். இப்ப என்ன
இந்த சைடு வைங்க. இந்த கல் இந்த சைடு வைங்க. இந்த சைடு
எடை எடை இப்ப
விஜய் பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ இதை அப்படி திருப்பிங்க.
இந்த கல்ல இந்த கல்ல இந்த கல்ல தூக்கு.
அந்த கல்ல தருது அடி அடியில பிளாட்ல போடு.
ஆ
நிரப்பு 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 நிரப்பு.
இங்க தள்ளாதல. நின்னு நின்னு ஒரு நிமிஷம்.
ஏ போய் அந்த கிளம்பிட்ட வண்டியா? ஆ ஆ
நிரப்பா இருக்கா?
ஆமா.
இதுக்கு இதுக்கு கல்லு விட்டு இதுக்கு ஒரு பீஸ் அடை விடு.
ஆ
என்ன இதுக்கு ஒண்ணு கொடு.
விழா விழா விழா. இல்ல இல்ல இங்க இல்ல கல்
எல்லாம் செய்யாது, எல்லாம் செய்யாது.
வாலு விடு.
இந்த சைடுல இந்த பெரிய கல் ஒண்ணு இருக்கு.
இந்த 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 இது ஆனா விஜய்
இல்ல அடியில அடியில கல்லு இருக்கு, அடியில கல்லு
இந்த கிளாம்பு மேல ஒரு கல்லை, பெரிய கல்லை தூக்கி.
ஆ இந்த இருக்கு. அடியில சங்கல இதை வேணும், இதை வேணும்.
கிளாம்பு மேல கல்லை தூக்கி வைங்க.
அது நேரா நிரப்ப நிரப்ப வை.
போர் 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 போர்
மாத்தி
ஏய் சங்கல நிரப்ப வை, அடுத்து மேல கல்லு அது நிரப்ப மேல கல்லு அடுத்தது
வேண்டாம் பத்தி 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 கட்டு பத்தி கட்டு பத்தி கட்டு மக்கா
உள்ள காட்டு, உள்ள காட்டு.
மேல மேல உள்ளது.
அந்த டேய் அரிசி அரிசி போய் நூலுங்க அரிசி போய் நூலு அரிசி போய் நூலுங்க இருக்கு.
வைப்பா, மத்த எடுக்கல.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. அந்த நூலோட கறி
ஒரு இது வச்சிருக்கான் பருத்தி விட்டு வாங்கியா ஐபோன் வச்சிருக்கான் கிரி வச்சிருக்கான்.
இருக்கா? இல்ல இல்ல இல்ல, தெரியல. பருத்தி கொட்டை வைக்கல, சாக்கல.
எத்தனை கிலோ இருக்கு? மக்கா கத்தி என்ன கத்தி வச்சு கத்தி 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 கத்தி
அது விட அங்க ரூம்ல தான்
என்ன கொஞ்சம் லேசு முதல்ல என்ன ஊத்திடுவோம்.
சரி கொஞ்சம் கொஞ்சம் நூலை ரெண்டு திரிய போட்டுங்களே ரெண்டு திரிய போட்டு
கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு.
கத்திக்கக்கூடிய இடத்துல பத்தியா கத்திக்க வேண்டிய
ஒரு இதை எடு.
வந்துட்டே இருக்கணே.
மாப்பிள்ளை
ஆ
நீங்க அவங்கள கூப்பிடுங்க. ரெண்டு ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து
அதுலயே இருக்குது.
கருப்பன் கணேஷ். ஒன்பது இருக்கும்போது அவள்
ஏழு பிடிச்சிருக்கேன்.
யாரா மேல வரல
கீழே தாத்து
டக்குன்னு பிடிச்சிதான்
உடனே ஊத்துமா.
ரெண்டாவது
இல்ல ஊத்து ஊத்து, ஒண்ணும் இல்ல. ஊத்து ஊத்து ஊத்தோடையால ஊத்தட்ட வைக்கோடையால வைங்க.
இன்னும் குழம்பு ஊற்றிட்டே இருக்கீங்க.
சுட்டு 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 சுட்டு
இப்ப கீழே என்ன எடுத்த கிழந்து எடுத்தியா கீழே?
ஆ ஆ இல்லை இன்னொரு அரைக்கண்ணு இருக்கு.
சரியா?
இல்லை அதான் கை அவன் கையில் அவன் கை
பெண் இருக்கு.
அதானா?
அவன் கையில்
என்ன இருக்கு?
இப்படி இப்படி அப்படியே கூட அப்படி
மற்ற வச்சு குத்திருமா?
அந்த கம்மி பெரிய
இருக்கு இருக்குன்னா
மலை சுத்தி வா.
ஊத்துல
அதில் ஒன்றும்
எவனா வாப்பம் வந்துடும்.
ஊத்தோட சுற்றி ஊற்றணும் ஐயா சுற்றி ஊற்றணும். இப்போ இவனா விஜய் அப்படி ஊற்றணும் பெருசு
தூக்கி தூக்கி ஊத்துங்க.
ஆமா, அப்பதான் கீழே சிந்தும், காலை வச்சா வலிக்கும்.
பிரிச்சு தானே
ஊத்து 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 ஊத்து.
பிரிச்சு போடணும். இருந்தாலும் டக்குன்னு இப்போ அந்த ட்ரம்னா நூறு காணாது
நூலுக்கு இல்ல என்ன கணக்கு
ம் ஆ
ஆமா,
அப்படிலாம் செய்யணும். முதல்ல மேல ஆமா,
ஐப்பனே கேன விட்டு வரணும். ஐப்பனே
ஆ ஏன்னா நான் வரோம். வெட்டு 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 ஒரு கல்ல வச்சு விட.
யாரு யாரு கல்லுத்தியா?
அந்த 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 பார்த்துக்கப்பா.
இந்த சிவன் இருக்கான், இந்த மாதிரி அம்மா இருக்கு.
நகை இருக்கா? நகை இருக்கா? நகை இருக்கா?
அப்படியே போய்.
சுடு
அப்படி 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 அப்படி.
நகை எங்க ஏக்கு பத்தாயிரம் ரூபா வருதான்.
இங்க வா. இந்த
என்ன ஒரு நிமிஷம், என்ன என்ன ஊத்து,
அப்படிதான் அப்படிதான், வா வா வா, அப்படிதான் இறங்கி வேலை.
என்ன ஊத்தி
கேக்கு போட்டு டைம் வேஸ்ட்.
அந்த அளவுக்கு ஊத்தாத, ரெண்டா மேல ஊத்து.
அது நம்ம எடுத்து வச்சிருவோம், பொம்பை கொண்டு போறது.
யாரு ஊத்து?
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ண, அங்கே ரெண்டா ஊத்து, கொஞ்சம் வெயிட் பண்ண,
அது நினைஞ்சு
ஆ நூலை
சுத்தி ரெண்டா ஊத்து.
ஆ சரி சரி.
ஓ ஓடு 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 ஓடு.
நாராயணனுங்க சூர்ண தண்டை ஒன்று எடுத்து வந்துடல.
ஆ நல்லா அது அந்த டேபிள் டேபிள் கொஞ்சம் ஓகேண்ணா. ரெண்டா ஊத்து, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா? சரியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
நாலு முப்பது உள்ள இருக்காங்க.
கம்பு வேணுமா?
இன்னைக்குலாம் சரித்திரமா மேலே வராம மூணு நாள் எரியுது.
மூணு நாள்லாம் எரியாது,
ஊத்துங்க, என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஊத்து.
நூறுல
நிப்பாட்ட சொன்னாங்க.
காத்துக்கு டக்குனு
ஒரு ஒரு மணி நேரம் ஏறி ஏறி
ஆ
முன்னாடி வரைக்கும் காத்துல பறந்து போகாது.
ஆடு.
வாங்கி ஊத்து, வாங்கி ஊத்து, வாங்கி ஊத்து.
நறுக்குன்னு இருக்கும் சவுண்டு,
அது சப்பாத்து தான் நம்ம பத்திரத்துல கரெக்டா
பொழிச்சு அடைச்சிரும்.
சவுண்டு நறுக்குன்னு இருக்கும்.
செல்லு ஏர்டெல் இருக்கு, ஏன் செல்லு
ஐயா சுத்தி பார்க்க வேண்டியோ இங்க வாங்கலாம்.
அவனை ஊத்துறான், அவனை
கீழே கீழே உள்ளதை எடுத்து விடு, கீழே உள்ளதை எடுத்து விடு.
யாரு வாரா?
ஏய் ஊத்தாதெல்லாம் ஊத்திடுங்க கொஞ்சம்.
என்ன ஊத்துங்க, என்ன ஊத்த முடியாது, என்ன ஊத்துங்க.
ஏ ஓடியா ஓடியா கருப்பா ஓடியா, என்ன ஊத்து,
ஏய் இங்க வா, ஏய் இப்படி போ, அங்க போ, இப்படி போங்களாம்.
வாங்களே, என்ன ஊத்துங்க?
ஏன் அங்க போய் பாக்கியா?
என்ன ஊத்து, எல்லாரும் வந்து என்ன ஊத்து வா.
காத்தடிக்கு என்ன என்ன பிளான் பண்ணி கரெக்டாக கலக்கினாச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நிறைய மூடிங்க, மூடி ஆட்ட இருக்குமா?
இதை ஊத்தி முடி
நடுவில் அடிக்கலாம்.
சிந்தாத.
இன்னும் கொஞ்சம் இதுல ஊத்தி.
கொஞ்சம் நின்னுங்க, கொஞ்சம் நின்னுங்க. நாலு முக்கு இருக்கணும்.
எல்லாம் எல்லாம் வேண்டாம்.
ஓகே, இனிமேல் இனிமேல் சர்ச்சு ஊத்தலாம், சர்ச்சு.
சுத்தி ஊத்துல
ம் ம்
முகூர்த்தி சொல்லி ரெண்டு ஸ்பீக்கர் கட்ட சொல்லி
அங்க திருவண்ணாமலையில இருந்து கட்ட முடியும்.
திருவண்ணாமலை மேல ஆளு கிடையாது, அளவு கிடையாது.
இப்படி எடுல அண்ணன் இப்படிதான் எடுக்க சொல்லுவாங்க.
ஐயா
இல்லையா?
காண்டா கூட
ஐயப்பன் கோயில் மகர ஜோதி மாதிரி தானே பேசிட்டே இருப்போம் தானே.
என்ன கூட்டமா இருக்கு? வாய் வச்ச
விளம்பரம்.
விளம்பரம்.
அவனும் ஏதோ ஃபேமஸ் ஆகிறதே விளம்பரத்துக்கு தானே, டிஆர்பி தானே.
ம்
அடுத்தாட்டி நம்மளும் ஆரம்பிச்சோம் இல்லையா, திறந்துல லைவ் போட்டு லைவ்ல விளம்பரம் வரணும்னா பைசா லைவ்ல பைசா அதில் கரெக்டாக
தருவான் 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 தருவான்.
அவனும் போட்டான் நானே.
பெருசு வைக்கல, தீ பிடிக்க எரியாது.
ஆள் இருக்கு, அதுக்கெல்லாம் ஆள் தான். லைவ் எங்க எங்க வீடியோல சத்தம் கேட்கு, என்ன கேக்கு?
உள்ள அடக்கி வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும்.
வேற இருக்கா? இல்ல இல்ல
அவ்வளோதான்.
வேற தெரியல.
இந்த ஒண்ணு
கையில் இருக்க ஒன்று
உடைச்சியா?
எண்ணெய் ஊத்திடு, எண்ணெய் ஊத்திடு, எண்ணெய் ஊத்தி சுத்தி எண்ணெய் ஊத்தி.
என்ன ஊத்திக்கணே?
ராகுலே பொறுமையா சைடுல ஊத்தணும். சலக்குன்னு குவாரி ஊத்திடுவோம். தண்ணி வரி
மேல ஊத்திடுவோம்.
மேல ஊத்தி சைட்லயே ஊத்தி. நாலு முக்கில்
கையை வளல சீரிங்க மாதிரி வள வளைய மாட்டேங்குது.
அவ்வளவுதான் இருக்கா? வேற இருக்கா?
அவ்வளவுதான்.
முடிஞ்சு.
கொளுத்துன உரம் இன்னொரு ஜாக்கு இருக்குன்னு சொல்லிடுறப்படாய். இருக்கான பாருங்க.
இந்த சைடு விஜய், விஜய் இந்த சைடு.
விஜய் தான் நீ ஆடல இல்ல.
குறை சொல்லுக்கு மட்டும் இவ்வளவு பேர் வாரி அப்படிதான் நினைக்கிறேன். கையை அடுக்கா பாருங்க.
ஏன் கையை அடிக்கு பொதியும் தான்.
என்ன போதுங்களா? காடப்பா இருக்கும்.
அங்க இருக்கா? இங்க பாத்துட்டு
என்ன மீதி
வேண்டாம்ல, ஒரு வாளியில எடுத்து வச்சிருக்கலாம்.
கண்ணம்பூர் பாறை பாக்கியோ.
இல்ல இல்ல
எப்படி ஒரு மாதிரிப்பட்ட போட்டோ இருக்குது. என்னல போட்டோ?
நீ எடுக்க அப்படி.
என்ன நான் சும்மா தான் அமைக்கிட்டு
மக்கா அந்த புஷ்வானா யார்ட்ட வச்சிருக்க?
என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு?
மக்கா திரி வச்சுமா, திரி திரிங்க.
போதும்ல. திரி வாளியில இருக்கு. என்ன வாளி?
இந்தா கையில வச்சு, கையில வச்சு. அப்படி தூக்கிட்டு வா.
ஒண்ணும் இல்ல.
ராகுல் என்ன எவ்வளவு இதுல ஊத்துவோம்? கீழே வச்சு வால்ல வச்சு. ரெண்டா காம்பு ரெண்டா ஊத்தலாமா அப்படி? ஆ
மேல போக
எரிய பிடிக்காம ஊற்றணும், ரெண்டா ஊற்றணும்.
வேண்டாம் வேண்டாம், ஏரியா டைம்ல வேண்டாம்.
அப்படி இருக்குமா?
எப்படி ரெண்டு மூணு தான் கிடந்து பாரு.
இவ்வளோ தான் இருக்கேன், இவ்வளோ தான் இருக்கேன். இருக்குது, ரெண்டா ஊற்றலாம். வச்சுக்கோங்க, ரெண்டா ஊற்றி.
இப்ப பத்தி கொளுத்துனா
கீழே வச்சிருக்கேனே.
நம்ம அக்கா சைடில்
சொரி சொரி கட்டல முடியாது.
என்ன என்ன கயிறு வச்சிருக்கு?
கம்பியில கட்டலாம். அப்படியா?
கயிறு இருக்கு இந்த சைடு கம்பியில கட்டி அதெல்லாம் போட்டு கொஞ்சம் போடும்போது
டேய் டேய்
போட்டோ எடுக்க.
இந்த தீவாரணை கொடுக்கும்போது மாலை போடணும், அவ்வளவுதான்.
ஏய் கயறங்க போடுங்க, கயறங்க. டேய் கயறங்க, டேய் அந்த கயறங்க, டேய் கயறங்க.
என்ன என்ன கொஞ்சம் என்ன எடுத்துக்கோ. என்ன
ஏய் கயர்கிட்ட கெட்டி வைங்களே.
என்ன இதுல அப்படி சுத்தி வச்சு
அந்த இதுல போடு.
கீழே விடாதலே.
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி விட்டு.
என்னடா
போல.
லைட் ஆன் பண்ணேன், ஃபிளாஷ் லைட் ஆன் பண்ணேன்.
இருக்கு இடம். சுடத்தட்டி எடு.
சுடத்தை நிறைய வச்சு பொறுத்து சுடத்தை ஒரு கட்டி ஒரு கட்டி ஃபுல்லாக வேணும்.
பாச்சிட்டா வச்சுட்டா.
பெரிய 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 சுடத்தை
பச்சை குழம்பு இருக்கு.
இங்க ஒதுக்கி வாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாவது காற்று வந்துருமா?
ஆமா
ஆமா.
சுடத்தை காட்டி கீழே வச்சுட்டு அதில் பொருத்தணும்.
இது இது கொஞ்சம் பிடிக்க கொஞ்சம்
என்ன
உருண்டை போய் எடுத்து நாங்கள் கவர் வேண்டாத கவர் பச்சை குழம்பு போட்டு பச்சை இருக்க பச்சை குழம்பு போட்டு போய்ப்பா.
லேட்டா
அப்புறம் இருக்க பச்சையெல்லாம் பொருத்தியோங்க.
பச்சையும் வேஸ்ட்டாக போயா. என்ன சூடத்தை கூட இருக்கு, கூட செதறி இருக்கு. சூடத்தை வச்சு நிரப்பா வச்சு இருக்கு.
கங்கு தட்டி விட்டுறாத, கையில படி.
சூடத்தை நிரப்பா வச்சு இருக்கு.
மொத்தமா சேர்ந்து
சுத்தமாக ரெண்டாம் பிடிச்சுன்னா வாரி பிடிச்சுன்னா எல்லாம் டக்குன்னு.
ஏண்ணா
காட்டு காட்டு.
அதில் பார்த்தியாலே ஜூம் பண்ணி பார்த்தா தெரிஞ்சா சிவங்கோயில். எதுல
ஏய், தயவு செய்து இங்க வந்துடப்படாய்.
தெரியும்? பொட்டு மாதிரி தான் தெரியும்.
என்ன போடணும்?
எல்லாம் சேர்த்து சுத்தி வை. மணி மணி
அதான் கேட்டேன்.
நீ அந்த சைடு வந்துடும் முருகனே. ஆ அப்படி வந்துடும்.
இல்லை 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 இல்லை, நானே அடிச்சு கொடு.
செருப்ப கலத்துல
இது எப்ப என்னது?
தீப்பிடி
எப்படின்னா இருக்கு?
எதுல வச்சிருக்கான்? வாகனம் வரும்போது ஒன்னும் வைப்பாலாம்.
வேல் முருகனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அண்ணாமலையானுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, உண்ணாமலை நாயகிக்கு வேல் முருகன்.
என்ன கேக்குற? தெரியல. அந்த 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 இருக்கலாம் அங்க
அவனை படக்கு கொடுத்தேன்.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. வேல் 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 வேதாந்த வடிவே நாதாந்த முடிமே நான் மறைகள் போற்றும் வேல் தேவியாள் மூவரும் தந்தவே சூரசங்காரம் பண்ணவேல் சுப்பிரமணியம் கையில் வேல் அல்லல்கள் தீர்க்கும் வேல் ஆனந்தம் அளிக்கும் வேல் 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 வேதாந்த வடிவேல்
படக்கு போடும். ஏய் ஏய் டேய்
இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க.
நாதாந்த முடிமேல் நன்மறைகள் போற்றுவேல் தேவியா மூவரும் தந்தவேல் சுரசங்காரம் பண்ணவேல் சுப்பிரமணியம் கையில் வேல் அல்லல்கள் தீர்க்கும் வேல் ஆனந்தம் அளிக்கும் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கார்த்திகை தேவ மைந்தனுக்கு, கார்த்திகை தேவ மைந்தனுக்கு, அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு, அண்ணாமலையானுக்கு, அருணாட்சீஸ்வரனுக்கு, அண்ணாமலைநாயகனுக்கு, தேவரிஷிகளுக்கு, சித்தர்களுக்கு, சித்த புருஷர்களுக்கு, குருமார்களுக்கு, அண்ணாமலையானுக்கு, கார்த்திகை தீபஜோதி ரூபநாயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
இது எடுல.
வீடியோ ஆன் பண்ணவே இல்ல.
இல்ல அப்படி அது கூட இன்னொன்னு இல்ல, அப்படி
கொலை உடக்கணும் கூட கொஞ்சம்
ஏலே எல்லாரும் எல்லாரும் கும்பிடுங்க.
ஏய் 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 விளையாடுறதெல்லாம் சரிதான்.
சூடத்தை கொண்டு வா, சூடத்தை ஆமா ஆமா, மேல பண்றா, மேல பண்றாம.
ஆ
சூடம் கொண்டு வா. ஏய் தம்பி, கற்பூரம் எடுத்து.
மணியை தெளி அரசு, மணியை தெளி வை அரசு.
அதான் எல்லாம் கையில எடுத்துறேன்.
அடுத்தடு அடுத்தடு அடுத்தடு.
என்ன இருக்கட்டும், கொஞ்சம் கீழே இறங்கணும்னா இது பண்ணிக்கலாம்.
சும்மா வச்சா போதும் மழை.
நீ எல்லாம் வேற தான் இருக்க, நீ எல்லாம் கையில என்ன கையில கையில
கொஞ்சம் கீழே போ. திருநா விடு, திருநா விடு. அப்படி இலைய
அறிவு. என்ன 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 ஐட்டம் இது?
ஆமலே வீடியோ ஆன் பண்ணலே.
தீபத்துக்குள்ள என்னதுக்கு வைல?
அடுத்த பச்சடி, அடுத்த வயல், அடுத்த வயல வச்சு
வாயில கட்டிருப்பாங்க, வாயில
கீழே கேள.
கையில திறக்கல, தூக்கி வைல. பேரு லைட்டா கையை
இன்னொரு கேனங்க மாட்டு.
அது இப்போ வெடிக்கும் தானே, தலையில போட்டிருக்கு.
ஏன் ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிருந்தா?
ஜீரோல போட்டுக்கோடா, ஜீரோல போட்டு.
தீயே தெரிய கூட தான்.
மழை நமக்கு மட்டும் தான், கன்னியாகுமரி மட்டும்தான் மழை.
சரி, அது
ராஜா மூஞ்சி வடிகிறாம.
இல்ல, எனக்கு ஓ போச்சுன்னா கோயில வெளிச்சம் தெரியுமான்னு
யாருக்கும் தெரியல. இந்த பத்தி
உங்க மாமா இருக்குல்ல அடிக்குது.
சைடுல போட்டு, சைடுல சைடுல போட்டு, சைடுல சைடுல தரையில போட்டுறாத.